அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதர்கள் பல்வேறு வகைப்பட்டவர்களாக இருப்பதை பார்க்கிறோம். ஒவ்வொரு மனிதரிடமும் ஒவ்வொரு வகையான குணாதிசயங்கள், செயல்பாடுகள். அதுபோல ஒரு தனி மனிதன் கூட பல்வேறு நிலைகள் உடையவனாக இருக்கிறான். பல்வேறு மனிதர்களிடம் பார்க்கிற பண்புகள் பல நேரங்களில் ஒரே மனிதரிடம் கூட வெளிப்படுகிறது. சில பேர் நல்ல தர்மம் செய்கிறவங்களா இருக்கிறாங்க, சில பேர் ரொம்ப கஞ்சத்தனம் காட்டுறவங்களா இருக்கிறாங்க, சில பேர் ரொம்ப கோபக்காரங்களா இருக்கிறாங்க, சில பேர் ரொம்ப மன்னிக்கிற தயால குணமுடையவங்களா இருக்கிறாங்க. மனிதர்கள் இப்படி பலதரப்பட்ட மனிதர்கள் இருப்பதை போல ஒரு மனுஷனே பல நேரங்கள்ல இந்த பல்வேறு உணர்வுகளுக்கு ஆட்படுறான். ஒரு மனுஷனே சில நேரங்கள்ல அதிகமா தர்மம் செய்யணும் என்கிற உணர்வுக்கு ஆட்பட்டு தர்மம் செய்வதையும் பார்க்கிறோம். அதே மனிதனே அற்பமான பொருட்களை கூட அடுத்தவங்களுக்கு கொடுத்து கொள்ளாம தடுத்து கொள்ளக்கூடிய காட்சிகளையும் நம்ம பார்க்கிறோம். ஒரே மனிதனே சில நேரத்துல கடும் கோபத்தை வெளிப்படுத்துறதையும் நம்ம பார்க்கிறோம். அதே மனுஷனே சில நேரங்கள்ல மன்னிச்சு ரொம்ப இரக்கத்தோடு நடந்து கொள்வதையும் பார்க்கிறோம். அப்ப மனிதர்கள் பல வகைப்பட்டவர்களாக இருப்பதை போல ஒரு மனுஷனே பல்வேறு நடவடிக்கைகள், பல்வேறு வகையான செயல்பாடுகளுக்குரியவனாக இருக்கிறான். இப்படி பலதரப்பட்ட செயல்பாடுகளின் பின்னணியில என்ன இருக்குது அப்படின்னா அவனுடைய மனநிலை தான் இருக்கிறது. மனிதர்கள் பல வகை என்று சொன்னால் பனி மனிதர்களுடைய மனம் பல வகைப்பட்டதாக இருக்கிறது. ஒரு மனுஷன் பல்வேறு வகையான செயல்பாடுகளை உடையவனாக இருக்கிறான் என்றால் அதனுடைய பொருள் என்னன்னா, அவன் பல்வேறு வகையான குணங்களை, மனநிலைகளை உடையவனாக இருக்கிறான். ஒரு குறிப்பிட்ட மனநிலையில ரொம்ப நல்லவனா நடந்துக்கிறான், ஒரு குறிப்பிட்ட மனநிலையில ரொம்ப கோபக்காரனா நடந்துக்கிறான், ஒரு குறிப்பிட்ட மனநிலையில அதிகமா தர்மம் பண்றான், ஒரு குறிப்பிட்ட மனநிலையில அவன் தர்மத்தை சுருக்கி கொண்டு கஞ்சனாக மாறிடுறான். அதனுடைய பின்னணியில, செயல்களின் பின்னணியில இருப்பது எது அப்படின்னா மனுஷனுடைய மனம்தான் அதனுடைய பின்னணியில செயல்படுகிறது. இந்த மனம் எவ்வளவு முக்கியமானது அப்படின்னா, இந்த செயலையும் மனதையும் நாம அளவு பிரிச்சு பார்த்தா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில செயலும் இருக்கிறது, அந்த செயலை தூண்டுகிற மனமும் இருக்கிறது. இந்த மனம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, எவ்வளவு பங்களிப்பு செய்கிறது, எத்தனை பெர்சன்டேஜ் அதனுடைய பங்கு இருக்கிறது, செயலின் பங்கு எவ்வளவு இருக்கிறது அப்படின்னு பிரிச்சு பார்த்தா செயல்கள் என்பது வெறும் ஒரே ஒரு சதவீதம் தான். அதுக்கு பின்னாடி இருக்கிற மனம் தான் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம். எந்த செயலை செய்தா இருந்தாலும் சரிதான், எவ்வளவு பெரிய காரியத்தை செஞ்சாலும் எவ்வளவு அற்பமான காரியத்தை செஞ்சாலும் அந்த காரியத்தின் அளவு, காரியம்னு நம்ம சொல்லக்கூடிய வெளிப்படையான புற செயல்கள் எவ்வளவு இருக்குதுன்னு பார்த்தா புற செயல்களின் அளவு ஒரு சதவீதம் தான். அதனை தூண்டுகிற அந்த மனநிலை இருக்குதுல, அதுதான் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம். அந்த மனநிலை இருந்தா தான் இந்த ஒரு சதவீத வேலையை செஞ்சு வேலை கம்ப்ளீட் ஆயிரும்.
இப்ப நாம சமையல் பண்ணி சாப்பிடணும் அப்படின்னு முடிவெடுக்கிறோம். கடையில போய் அதுக்கான பொருளை வாங்குறது, மற்ற இன்னொரு வேலைகளை செய்யறது என்பதெல்லாம் ஒரு சதவீதம் தான். ஆனா அதை செய்யணும் என்கிற மன உணர்வு இருக்கு பாத்தீங்களா, அதான் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அந்த உணர்வு வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னா மீதி இருக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்பமா, ரொம்ப ரொம்ப சாதாரணமா, ரொம்ப எளிமையான வேலை முடிஞ்சிடும். அப்ப இந்த வேலை நாம புறச்செயல்களாக வச்சிருக்கிற காரியங்கள் ரொம்ப கம்மியான அளவு தான். முக்கியமாக ஆதிக்கம் செலுத்துவது எதுன்னு கேட்டா அவனுடைய மனநிலை தான் ரொம்ப முக்கியமா ஆதிக்கம் செலுத்துகிறது. அதனாலதான் அல்லாஹ்வுடைய மார்க்கம் மனிதர்களுடைய புறச்செயல்களை சீர்படுத்துறதுக்கு எவ்வளவு பேசுகிறதோ அதை விட பல நூறு மடங்கு அதிகமாக மனிதனுடைய அகச்சிந்தனையை சீர்படுத்துவதற்காகத்தான் அதிகம் பேசுகிறது. குர்ஆன்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இஸ்லாத்தினுடைய தாவா களம் எது, திருக்குர்ஆன் எதை பார்த்து பேசுகிறது, எதை நோக்கி பேசுகிறது, எதை நோக்கி உரையாடுகிறது, எதை சீர்படுத்துவதற்கு பாடுபடுகிறது அப்படின்னு பார்த்தா மனிதனின் மனங்களை சீர்படுத்தத்தான் பாடுபடுகிறது. மனித மனம்தான் இஸ்லாத்தினுடைய தாவா களம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு களம் இருக்குல்ல. ஒரு வயல்ல ஒரு நெல்லை அறுவடை பண்ணணும்னா வயல் என்பது அதற்கு ஒரு களம்னு சொல்லுவோம்ல. இப்ப அல்லாஹ்வுடைய மார்க்கம் விளையாடுகிற களம் எது அப்படின்னு பார்த்தா மனுஷனுடைய மனம்தான் அல்லாஹ்வுடைய மார்க்கம், அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதல்கள். அது சீர்படுத்த நினைக்கிற களம் எது அப்படின்னு பார்த்தா மனிதனின் புற செயல்கள் அல்ல, மனிதனின் அகச்சிந்தனை தான். இந்த சிந்தனையை சரி பண்ணிட்டா மற்ற எல்லாமே சரியாயிரும் என்கிற காரணத்தினால அதுக்கு தான் அல்லாஹ்வுடைய மார்க்கம் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி ரொம்ப வலியுறுத்தி ரொம்ப வழிகாட்டுதலை முன்வைக்கிறது திருக்குர்ஆன் நெடுகிலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில மனிதனுடைய மனங்கள்ல குறிப்பாக ஒரு இஸ்லாம் அந்த, அந்த மனங்களை ரெண்டாக பிரிச்சிருது. பல்வேறு வகைகளாக இருந்தாலும் கூட அந்த ரெண்டு வகைகள்ல நம்ம அடக்கிடலாம். ஒரு வகை என்னன்னு கேட்டா, ஒரு வகையான மனம் என்னன்னு கேட்டா இறுகி போன மனம். இன்னொரு வகையான மனம் என்னன்னு கேட்டா ரொம்ப இலகி போன மனம். இறுகி போன மனம், இலகி போன மனம், இப்படி ரெண்டா பிரிச்சோம்னா எங்கெல்லாம் நாம விரும்பத்தகாத அல்லது தீமையான நல்லதில்லை என்று சொல்லக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் எங்கிருந்து வெளிப்படுதுன்னு பார்த்தா இறுகி போன மனதிலிருந்து வெளிப்படுகிறது. எதுவெல்லாம் ரொம்ப நல்ல காரியம்னு சொல்றோமோ அதுவெல்லாம் எங்கிருந்து வெளிப்படுது என்றால் இலகிய மனதிலிருந்து வெளிப்படுகிறது. மனதை ரெண்டா பிரிச்சா ஒண்ணு இறுகி கிடக்கிறது, ஒண்ணு இலகி போய் இருக்கிறது. அந்த இலகிய மென்மையான மனத்தை தான் இஸ்லாம் வலியுறுத்துகிறது, விரும்புகிறது. அது எப்பமெல்லாம் உங்களுடைய மனசுல மனம் அப்படி இலகி போய் நிக்குதோ அப்பமெல்லாம் நீங்க எல்லாவற்றையும் ரொம்ப சீரா செய்வீங்க, சரியா செய்வீங்க. இலகுன மனநிலையோடு இருக்கிற பொழுது அல்லாஹ்வுடைய தொடர்பு உங்களுக்கு சரியா இருக்கும், அடியார்களுடைய தொடர்பு உங்களுக்கு சரியா இருக்கும், வியாபாரத்தை பற்றிய பார்வை உங்களுக்கு சரியா இருக்கும், குடும்பத்தோட கூடிய வாழ்வு சரியா இருக்கும், எல்லாமே மகிழ்ச்சியா சந்தோஷமா சரியா நூறு சதவீதம் பெர்ஃபெக்டா எது கொண்டு போகும்னு கேட்டா உங்களுடைய மனநிலை ரொம்ப இலகியதாக எப்பொழுதெல்லாம் இருக்குதோ அப்ப நடக்கிற செயல்பாடுகள் எல்லாம் ரொம்ப சீராக இருக்கும். எப்ப இறுகி போய் இருக்குதோ ரொம்ப அற்பத்தில் அற்பமான காரியங்களுக்கெல்லாம் சண்டை போட்டுக்கு நிற்பீங்க. பஸ்ல போயிருக்கும்போது அண்ணா கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அப்படின்னு பாரு, இப்படி கொஞ்சம் தள்ளி நில்லுங்கன்னு சொல்லி லேசா உரசிட்டாரு, ஏய் யாரா நீ அப்படின்னு அதுக்கு மணிக்கணக்கில் சண்டை போட்டு வெட்டு கொலை நடந்ததெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறார். பஸ்ஸில பக்கத்துல நிக்கிறவரை தள்ளி போன்னு சொல்லி லேசா அப்படி இடிச்சதுக்காக வேண்டி அதுக்காக வேண்டி கொலை செய்த நிகழ்வுகள் இந்த நாட்டிலே நடந்திருக்கிறார். இது கொலை செய்யற அளவுக்கு பெரிய விஷயமா? எதனால அப்படி நடந்துச்சு? அந்த மனநிலை தான் காரணம். இதை விட ஒரு பெரிய காரியத்தை செஞ்சிருப்பாரு, அசால்ட்டா போங்கள இப்ப என்னடா அப்படிம்பாரு. ஆனா இதை ஏன் ஏத்துக்க முடியல? அந்த நிலை அந்த அந்த நேரத்துல அவருடைய மனநிலை ரொம்ப இறுகி போயிருந்துச்சுன்னு சொல்லுதுமா. அதைத்தான் அல்லாஹ் சொல்றான். இந்த இஸ்ரவேலர்களை பத்தி சொல்லிக்கிட்டே வரும் பொழுது இஸ்ரவேலருடைய கெட்ட பண்புகளை, அதனால் ஏற்பட்ட தீய நடத்தைகளை, குறிப்பா இந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்தை மாடு அறுத்து இறந்தவர் மேல அடிக்க சொல்லி ஒரு வரலாறு வரும்ல, அந்த வரலாறு எல்லாம் அல்லாஹ் பேசிக்கிட்டே வருவான். ஒண்ணு ஒண்ணா கேள்விக்கு மேல கேள்வி, கேள்விக்கு மேல கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வியெல்லாம் ரொம்ப அகம்பாவத்தின் வெளிப்பாடு, அந்த ஆணவத்தின் வெளிப்பாடு, அந்த கர்வத்தின் வெளிப்பாடு. ஒரு தூதர் சொல்றாங்க, அல்லாஹ்விடமிருந்து கேட்டு சொல்றாங்க, சொன்னதை செய்வோம் என்று சொல்லாம தங்களை பெரிய மேதாவியா நினைச்சுக்கிட்டதனுடைய வெளிப்பாடு என்னன்னு கேட்டா, அப்படியா மாடா, என்ன மாடு, மாட்டுக்கு வயசு என்ன, மாட்டுக்கு கலர் என்ன, மாட்டுக்கு நிறம் என்ன, இன்னும் டீட்டெயில் பத்தாது, இன்னும் கேளு இன்னும் கேளு இன்னும் கேளு அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுடைய கர்வம் பிடித்த மனநிலையின் வெளிப்பாடு. ஒரு ஒரு எள்ளி நகையாடுகிற வகையில இதை ஏதோ விவரம் இல்லாம சொல்றாரு, கிண்டலா பண்றாரு, முட்டாள்தனமா பேசுறாரு மூசா என்கிற அந்த உணர்வின் வெளிப்பாடு தான் இப்படிப்பட்ட கேள்விகளை அவங்களை கேட்க வச்சுச்சு. இப்படி எல்லாம் இந்த வரலாறு சொல்லிக்கிட்டே வர்றான் சூரத்துல் பக்ராவுல எல்லாம் சொல்லிட்டு கடைசியா சொல்றான், சும்மா கசத்து குலூபுக்கும் மின் பாதி தாலிக்க ஃபஹியக்கல் ஹிஜாரத்தி அவ் அஷத்து கஸ்வா. உங்களுடைய உள்ளம் ரொம்ப இறுகி போச்சு. இது எதனுடைய வெளிப்பாடு தெரியுமா? நான் செஞ்ச இந்த வேலையெல்லாம் இந்த கேள்வி எல்லாம் எதுக்கு வந்துச்சு தெரியுமா? அந்த கேள்வி வந்த விஷயம் இல்லை, அந்த கேள்வி வந்தது ஏன் எப்படி என்று கேட்டால், ஃபஹியக்கல் ஹிஜாரத்தி அவ் அஷத்து கஸ்வா, உங்களுடைய உள்ளம் பாறைய மாதிரி இறுகிடுச்சு. இல்ல இல்ல அதை விட மோசமா அசத்து கஸ்வா, ஒரு பாறை எவ்வளவு இறுகி போயிருக்குமோ அதை விட மோசமா உங்களுடைய கல்வி இறுகி போயிடுச்சுப்பா சொல்லிட்டு மேல அல்லாஹ் விவரிக்கிறான். இன்ன மினல் ஹிஜாரத்தி லமாயத்த ஃபஜ்ஜரு மின்ஹுல் அன்ஹார். இந்த பாறைகள்ல கூட ஆறுகள் பெருக்கெடுத்து நதிகள் பெருக்கெடுத்து ஓடுகிற பாறைகள் இருக்கிறது. வ இன்ன மின்ஹா லமா யஷக்ககு ஃபயக்ருஜு மின்ஹுல் மா, தண்ணீரை பிளந்து தருகிற பாறைகள் எல்லாம் கூட இருக்கிறது. வ இன்ன மின்ஹா லமா யஹ்பித்து மின் ஹஷியத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய பயத்தால் உருண்டு விழுகிற பாறைகள் கூட இருக்கிறது. பாறைகள்ல கூட இப்படி தண்ணீர் பீரிட்டு செய்கிற அளவிற்கு இலகி போன பாறைகள் இருக்கிறது. ஆனால் உங்களுடைய உள்ளங்களோ ஃபஹிய சும்மா கசத்து குலூபுக்கும், உங்கள் உள்ளங்கள் இறுகிவிட்டன. அந்த பாறையை விட உங்கள் உள்ளங்கள் இறுக்கமடைஞ்சிருச்சு. அதனுடைய வெளிப்பாடு தான் இது. உன் உள்ளத்துல ஏற்பட்ட இறுக்கம் தான் இந்த மாதிரி உன்னை கேள்வி கேட்க வைக்குது, இப்படி உன்னை பேச வைக்குது, இப்படி செயல்பட வைக்குது. அப்ப இந்த செயல்பாட்டின் பின்னணியில எது அப்படின்னு கேட்டா இறுகி போன மனநிலை தான் காரணம். அப்ப இந்த இந்த வரலாற்றின் வழியே அல்லாஹ் நமக்கு என்ன சொல்ல வர்றான்? முஸ்லிம்களே, உங்களுடைய உள்ளத்தை இறுக்கமா வச்சுக்காதீங்க.
இப்ப நாம எத்தனையோ உரைகளை கேட்கிறோம். இந்த உரைகள் நமக்கு பயன் தருகிறதா? எல்லா உரைகளும் நமக்கு பயனளிக்கிறதா? பெரும்பாலான உரைகள் நமக்கு பயனளிப்பதே இல்லை. கேட்கிறோம், அதை சரிங்கிறோம், அதை தப்பு இல்லைன்னு ஒத்துக்கிறோம், இதை செஞ்சா நல்லதுமோ, ஆனா செய்வோமா? செய்ய மாட்டோம். நம்ம சாப நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்க அதே வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதை செஞ்சுவிட்டு உலகத்தை குறை சொல்லுவோம், பக்கத்துல இருக்கிறவங்களை குறை சொல்லுவோம். என்னப்பா ஊர் உலகம் சரியில்லை, ஒரு வயலும் சரியில்லை, எல்லாம் ஏமாத்துக்காரன், எல்லாம் இப்படி இருக்கான், எல்லாம் இப்படி இருக்கான், அதையெல்லாம் மாத்துறதுக்கு ஒரு வழி அப்படின்னு அதற்கு உங்களுக்கு ஜும்மாவில வேன் பண்ணிடுவார். மாறணுமா? உலகம் மாற வேண்டுமா? ஊழல் இல்லாத ஒரு சமூகம் படைக்க வேண்டுமா? அன்பும் இரக்கமும் நிறைந்த குடும்பமாக இந்த முஸ்லிம் குடும்பங்கள் மாற வேண்டுமா? நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இதை கடைபிடிங்கள் அப்படின்னு அந்த வாரம் ஜும்மால பேசியிருப்பார். மறுநாள் சனிக்கிழமை காலையில உட்கார்ந்து ரொம்ப பேசிக்கிட்டு இருப்பான், ஒரு பயிலும் யோக்கியம் இல்லை. சரி, ஓ யோக்கியம் இல்லப்பா, அதை சரி பண்றதுக்கு ஒரு வழி சொன்னாங்கல்ல, அல்லாஹ்வுடைய வேதத்துல இருந்து தூதருடைய போதனைகள்ல இருந்து உனக்கு ஒரு போதனை செய்யப்பட்டுச்சுன்னா அந்த போதனையை நீ கடைபிடிச்சியா? அதை பத்தி கேரே பண்ணல. அது நேத்து கேட்டது நேத்தோட முடிஞ்சு போயிடுச்சு. இது எதன் வெளிப்பாடு நினைக்கிறீங்க? எதன் வெளிப்பாடுனா உள்ள இறுகி கிடக்கு, உள்ளத்துக்குள்ள போகிற அளவுக்கு இடம் கொடுக்கல. நம்ம அப்படியே மேலோட்டமா வந்துட்டு மேலோட்டமா போயிடுச்சு. தர்மத்தை பத்தி சொல்வதெல்லாம் சொல்லுவான்ல, பாறையில விழுந்த மண்ணு மாதிரி ஒன்னும் பயன் இல்லாம போய் தண்ணி மாதிரி பயன் இல்லாம அப்படி தெரிச்சு ஓடிடுற. ஒரு மண்ணுல விழுந்துச்சுன்னா பயன் பயன் தரும். ஒரு கட்டாந்தரையில விழுந்து ஒரு பாறையில விழுந்து தண்ணீர் எந்த பயனும் இல்லாம பாறைக்கு பயன் இல்லாம போகுமே, அந்த மாதிரி சில பேருடைய தர்மம் இருக்குங்கிறான. கிட்டத்தட்ட நாம் கேட்கிற பல செய்திகள் நம் வாழ்க்கையில் நடைமுறைக்கு வராமல் போனது பின்னணியில எது இருக்கிறது என்று கேட்டால் நம்முடைய உள்ளங்கள் இறுகி இருக்கின்றன. எனவே அவைகள் நமக்கு பயன் தரவே இல்லை, நடைமுறைக்கு வரவே இல்லை. அப்ப நாம எதுக்கு முயற்சி எடுக்கணும்னு கேட்டா நம்முடைய உள்ள லேசா மென்மையா கடைசி ஒரு ஒரு வாரத்துல ஒரு ஒரு மாதத்துல கடைசியாக நீங்கள் நீண்ட நேரம் அழுது தேம்பிய நிகழ்வுகள் அப்படின்னு எத்தனை நிகழ்ச்சி உங்களால சொல்ல முடியும்? அதெல்லாம் அழுதேன் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்க அத்தா மூத்தா போன இடத்துல அப்படியே அழுதுட்டேன். பல பேருடைய வாழ்க்கையில அவர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுத நிகழ்வுகள் எத்தனை என்று கேட்டால் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை, இருபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை, ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால், ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் என்று சொல்லுகிற அளவிற்கு. ஆனால் கண்ணீர் என்பது என்ன? மென்மையான உள்ளத்தின் வெளிப்பாடு கண்ணீர். அழுகுங்கிறது அது இயலாமையின் வெளிப்பாடு அல்ல, அது பலவீனத்தின் வெளிப்பாடு மட்டுமல்ல. சில நேரங்களில் பலவீனமாக இருக்கலாம், சில நேரங்களில் இயலாமையாக இருக்கலாம். ஆனாலும் பல நேரங்களில் அழுகை நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன என்று கேட்டால் அவனுடைய உள்ளம் மிகுந்த இல இலகி போய் நிற்கிறது. அதனால் தான் அந்த துன்பத்தை பார்த்த உடனே, அந்த சிறு குழந்தைகள் கொல்லப்படுவதை பார்த்த உடனே அவனே அறியாம அப்படியே கண்ணிலிருந்து தண்ணீர் கொட்டுதே. நபிகளார் தாம் பேர புள்ள மௌத்தா போற நேரத்தை கையில தூக்கி வச்சிருக்கிறாங்க, கண்ணில இருந்து அப்படி கண்ணீர் தார தாரையா கொட்டுது. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே என்ன இப்படி அழுவுறீங்க?
நீங்க எவ்வளவு ஸ்டடியான ஆளு, நீங்களுமா? அவருடைய கேள்வி எப்படி இருக்குது? நாங்க அழுகுறோம், அவங்க ஓகே, நீங்க யார்? அல்லாஹ்வுடைய தூதர், எவ்வளவு உறுதியான ஆள், நீங்க இப்படி அழுகுறீங்களே என்ன? நபிகளார் சொன்னாங்க, ரஹ ஹாதிஹி ரஹ்மா, இது அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிற கருணையின் வெளிப்பாடுபா, இது இரக்கம், கருணையின் வெளிப்பாடு. அழுதா இயலாமைன்னு அர்த்தமா? அழுதா பலகீனம்னு அர்த்தமா? அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதரை இயலாதவங்க பலகீனமானவங்கன்னு சொல்லுவோமா? நபிகளார் எத்தனை நேரங்களில் பிரார்த்தித்த பொழுது கண்ணீர் விட்டு கதறி அழுத காட்சிகள் ஹதீஸில் இல்லை. நபிகளார் மரணிக்கிற நேரத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள தொலை வைக்க சொல்லுங்கன்னு சொல்றாங்க. பக்கத்துல ஆயிஷா நாயகி இருந்துட்டு சொல்றாங்க, இல்ல வேண்டாமே, உமரை தொலை வைக்க சொல்லுங்களேன். இல்ல இல்ல அபூபக்கரை தொலை வைக்க சொல்லுங்க, ரெண்டாம் மட்டும் சொல்லுவாங்க. மீண்டும் ஆயிஷா நாயகி சொல்றாங்க, இல்ல இல்ல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள சொல்லுங்களேன், உமரை சொல்லுங்களேன் தொலை வைக்க சொல்லி. இப்ப ஆயிஷா நாயகி பதில் சொல்றாங்க, சொல்லிட்டு சொல்றாங்க, ஏன்னா வாப்பா போய் நின்னார்னா அவர் அழுது தேம்பி அவர் அழுதுகிட்டு தான் நிப்பார், அவர் எங்க தொலை வைக்க போறாரு? அபூபக்கர் சித்திக்க போய் நீங்க நிப்பாட்டினீங்கன்னா அந்த இடத்துல நீங்க இல்லாத இடத்துல நீங்க வழி நடத்த வேண்டிய இடத்துல உங்களுக்கு பதிலாக அவரை கொண்டு நிப்பாட்டினா அவரை அழுதுகிட்டு தான் நிப்பார், அவர் எங்க தொலை வைக்க போறார்? ஆனால் இந்த சமூகத்துல நபிகளார் நிறுவிய அந்த இஸ்லாமிய அரசாட்சியை நபிகளாருக்கு பிறகு தலைமையேந்தி வழிநடத்தி செல்கிற பொழுது அவரை போன்ற ஒரு இரும்பு மனிதரை இந்த வரலாறு இதுவரைக்கும் சந்தித்ததில்லை. அப்படிப்பட்ட பேர் உறுதி நிறைந்த மனிதராக அபூபக்கரை வரலாற்றிலே பார்க்கிறோம். அவர் எடுத்த நடவடிக்கைகள், அவர் எடுத்த உறுதியான முடிவுகள். மதீனாவே ஒரு பேர் ஆபத்தில் சிக்கி நிற்கிறது. நபிகளார் அனுப்பிய ஒரு போர்ப்படை மதீனாவை விட்டு தூரத்துல கிளம்பி நிக்குது. எல்லாரும் சொல்றாங்க மதீனா பாதுகாப்பு இல்ல, போர்ப்படை வர சொல்லிருங்க. அபூபக்கர் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு முடிவெடுத்து ஒரு காரியத்தை செய்வாங்க, அதை தொடர்ந்து செய்ய நான் வந்திருக்கிறேனா அல்லது நிறுத்திவிட்டு வேறு வழியில் செல்வதற்கு நான் வந்திருக்கிறேனா? மதீனா பாத போனா போகட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ரசூலுல்லாஹ் அனுப்பின ஒரு படையை திரும்பவான்னு சொல்ல மாட்டேன், நீ போன்னு சொல்லுவேன். அதனால் என்னுடைய அரசாங்கம் பலவீனமடைந்து மதீனாவுக்கு ஏற்பட்டுட்டு போகுது. இப்ப என்ன, ஒரு அரசியல் தலைவராக அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் எடுத்த இந்த முடிவுகள் எல்லாம் இருக்கிறது சாதாரண முடிவு அல்ல. ஆனால் இந்த அபூபக்கர் தேம்பி தேம்பி அழுகிறவராக வரலாற்றிலே காட்டி தருகிறார். அந்த மெல்லிய உள்ளம் என்பது இஸ்லாத்தில் அல்லாஹ் வழங்கியிருக்கிற பெரும் கொடை. பிறரை பார்த்து இரக்கப்படுவது, பிறர் சொல்லுகிற பயனுள்ள செய்திகளை கேட்டு தன் வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்த முயற்சி எடுப்பது, இதுவெல்லாம் மெல்லிய உணர்வின் மனதின் வெளிப்பாடுகள். இதுக்குதான் அல்லாஹ் என்ன பண்ணா, பல நேரங்கள்ல நமக்கு ஏன் இந்த மெல்லிய உணர்வு அடிபட்டு போ, பிறக்கும் போது எல்லாரும் மெல்லிய உணர்வோடு தான் இருந்தோம். குழந்தைங்க திரும்ப திரும்ப அழுவுதில்ல, பல விஷயங்களை ரொம்ப ஈஸியா உள்வாங்கிக்கிறாங்கல்ல. அப்ப அல்லாஹ் படைக்கிற நேரத்துல அந்த உணர்வோடு தான் படைச்சான். நாட்கள் போக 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 என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டா அப்படியே பாவங்களை தீமைகளை செஞ்சு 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 உள்ள இறுகி போச்சு. பாவத்தின் வழியாக உள்ள இறுகிடுச்சு.
குர்ஆன் சொல்லுகிறது, ஃபத்தால அலைஹிமுல் அமது ஃபகஸத் குலூபுஹும். காலங்கள் நீண்டு விட்ட காரணத்தால் அவர்களுடைய உள்ளங்கள் இறுகி விட்டன. ஒரு பாவத்தை செஞ்சு செய்ய துவங்குகிற பொழுது இறுகி நிற்காது. பாவத்தை செய்ய ஆரம்பிக்கும் போது ஆரம்பத்துல மென்மைதான், ஆனா செய்ய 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 அது இறுக்கமடையும்பா. ஒரு கட்டத்துல எந்த நன்மையும் உள்ள போய் சேராது, எந்த நன்மையும் உள்ள இருந்து வெளிப்படாது, அப்படியே இறுகி கட்டி பிடிச்சி போயிடும், கரடு திட்டி போன மனசு. ஃபத்தால அலைஹிமுல் அமது, காலம் நீண்டுருச்சு. இப்ப நம்ம பல பாவங்களை, பல தவறுகளை, பல தீமைகளை அப்படியே செஞ்சு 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 எந்த நிலைக்கு வந்துட்டோம்? அதுவெல்லாம் தவறில்லை, பிழை இல்லை என்கிற மனநிலைக்கு நாம வந்துட்டோம். அப்ப அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு என்ன வழி? அதான் யோசிக்கணும். அதான் முக்கியமான விஷயம். சரி, உள்ள இறுக்கமா இருக்க இருக்குதா என்ன பண்றது? அழுக வரணும் வரமாட்டேங்குது என்ன பண்றது? இறக்க வரணும் வரமாட்டேங்குது என்ன பண்றது? ஒரு ஒரு உரையை கேட்டு என்ன மாத்திக்கணும், மாத்த முடியல என்ன பண்றது? உள்ள இலக வழி இலக அடையிறதுக்கு என்ன வழி? முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் சூரத்து ஜுமர். தேவை உடையவர்கள், உள்ளங்களில் மாற்றம் தேவை, உள்ளம் மென்மையடைய வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் நான் சொல்லுகிற இந்த வசனத்தின் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை போய் நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. இப்ப படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் சூரத்து ஜுமர் இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆகிய வசனங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபவைலுல் காசியத்தி குலூபுஹும் மின் திக்ரில்லா. அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும், அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டும் அவர்களுடைய உள்ளங்கள் இறுகிவிட்டன. யாருடைய உள்ளம் இறுகிவிட்டதோ ஃபவைலுன், அவனுக்கு கேடுதான். உலாயிக ஃபீ வலாலின் முபீன், அவர்கள் தான் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறார்கள். அவனுடைய வழிகேடு வெறுமனே வழிகேட்டில் இருக்கிறான் முடிக்கல அல்லாஹ். உலாயிக ஃபீ வலாலின் முபீன், தெளிவான வழிகேடு. எது? அல்லாஹ்வுடைய திக்ரில இருந்து உன் உள்ள இறுகி போச்சுன்னா அதுதான் தெளிவான வழிகேடு. சொல்லிட்டு அடுத்து பேசுறான், அதுக்கான தீர்வுகளை அடுத்த வசனத்துல பேசுறான். அல்லாஹு நஸ்ஸல அஹ்ஸனல் ஹதீஸ், அல்லாஹ் ஒரு அழகிய செய்தியை உங்களுக்கு அருள் இருக்கிறான். குர்ஆனை பத்தி பேசுறான் அல்லாஹ். அல்லாஹு நஸ்ஸல அஹ்ஸனல் ஹதீஸ், அழகிய செய்தியை அல்லாஹ் உங்களுக்கு அருளி இருக்கிறான். கிதாபம் முத்தஷாபிஹன், அது எப்படிப்பட்ட செய்தி தெரியுமா? ஒன்றை ஒன்று ஒத்த வேதம். அதுல இருக்கிற ஒரு வசனமும் இன்னொரு வசனமும் முரண்பட்டு நிற்காது, ஒன்றுபட்டு நிற்கும். ஒண்ணுக்கு ஒண்ணு மாறுபட்டு நிற்காது. அல்லாஹ்வுடைய வார்த்தைகள்ல வேதத்துல முரண்பாடுகளை பார்க்கவே முடியாது. ஒரு வசனம் இன்னொரு வசனத்தை பலப்படுத்துமே தவிர எந்த வசனமும் எந்த வசனத்தையும் பலவீனப்படுத்தவே செய்யாது. அந்த வசனத்துல அப்படி சொன்னானே, இது அதுக்கு நேர் மாறா இருக்க கேட்க முடியாது. ஏன்னா கிதாபம் முத்தஷாபிஹா, அது ஒன்றை ஒன்று ஒத்தது. மசானிய திரும்ப திரும்ப சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. பல விஷயங்களை மீண்டும் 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 அல்லாஹ் பேசிக்கிட்டே இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு வேதத்தை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான். தக்ஷஇர்ரு மின்ஹு ஜுலூதுல் யக்ஷவுன ரப்பஹும், தம் இறைவனை அஞ்சுகிறவர்களின் தக்ஷஅர்ரு மின்ஹு ஜுலூத், தம் தமது இறைவனின் இறைவனை அஞ்சுகிறவர்களின் தோள்கள். இந்த வேதத்தை படிக்கும் பொழுது அப்படியே சிலிர்த்து போகுது. இந்த வேதத்தை நீங்க படிச்சா, கரெக்டா படிக்க வேண்டிய முறைப்படி படிச்சா என்ன ஆகும்னா, அல்லாஹ் சொல்றான், சிலிர்க்கலைன்னா சிக்கல் இருக்குன்னு அர்த்தம். வேதத்தை படிக்கிற நேரத்துல எந்த சிலிர்ப்பும் வரல, எந்த மனமாற்றமும் வரல, உள்ளத்துல எந்த வகையான சிந்தனை மாற்றமும் வரல, அப்படியே தகவலா படிச்சுட்டே போறேன், செய்தி கேட்கிற மாதிரி. கரூரில் இருந்து திருச்சி வந்த வாகனத்திலே இரண்டு வாகனங்கள் மோதிக்கொண்டு இரண்டு பேர் விபத்திற்குள்ளாகி அதிலே இருவர் மரணம் அடைந்து விட்டனர் அப்படின்னு ஒரு நியூஸை கேட்கும் போது அவ்வளவுதான். அதுவே உங்க வீட்டுல உங்க தகப்பனார், உங்க புள்ள, உங்க மனைவி, உங்க மனைவி, உங்க சொந்த பந்தங்கள் யாரோ அந்த வாகனம் வந்து இடிச்சு விழுந்து ரெண்டு பேரும் மௌத்துன்னா இதுவும் நியூஸ் தான், அதுவும் நியூஸ் தான். அந்த நியூஸ் நியூஸ் மாதிரியா இருக்கும். உங்க புள்ள வந்த விபத்து, வாகனம் விபத்துக்குள்ளாகி புள்ள மௌத்து, அதையும் நியூஸ் செவன்லயோ சன் டிவிலயோ எதுலயோ ஒண்ணு சொல்றான்னு வச்சுக்கோங்க. இப்படிதான் பாப்பீங்களா? நம்ம அப்படி மாதிரி இருக்கே, நம்ம பையன் மாதிரிதான் இருக்கா, நம்ம புள்ள மாதிரிதான் இருக்கே, அப்படியா இருக்கும்? சிலிர்த்து போகாத உடம்பு. அல்லாஹ்வுடைய வேத வசனத்தை படிச்சா சிலிர்க்கும். அல்லாஹ் சொல்ற சிலிர்க்கும். சும்மா அடுத்து அதுக்கு பிறகு என்ன நடக்கும் தெரியுமா? அடுத்த அதனுடைய அப்டேட் அடுத்த வருஷனுக்கு வரல வர்றோம். சும்மா அதுக்கு பிறகு என்ன நடக்கும் தெரியுமா? தலீனு ஜுலூதுஹும் வ குலூபுஹும் இலா திக்ரில்லா. அதை படிச்சு சிலிர்க்கிறவனுடைய நிலை அதற்கு அடுத்த நிலையில அவர்களுடைய தோள்களும் அவர்களுடைய உள்ளங்களும் அல்லாஹ்வுடைய திக்ருக்காக அப்படியே மென்மையடைந்து விடுகின்றன. அப்ப உள்ளங்களை மென்மைப்படுத்துறதுக்கு அல்லாஹ் சொல்ற வழி அல்லாஹ்வுடைய வேதம் தான் வழி. அல்லாஹ்வுடைய வேதத்தை விட்டுட்டு வேற எந்த வழியிலும் நீங்க மென்மையை தேட முடியாது. ஆனா நம்ம இன்னைக்கு பெருவா பரவாயில்ல பேசிக்குவோம். அந்த அந்த உரையை கேட்டேன், அந்த நிகழ்ச்சியை கேட்டேன், அவர் சொன்னதை கேட்டேன், அப்படியே ஆயிடுச்சு, இப்படியே ஆயிடுச்சு. அதெல்லாம் சும்மா அப்படியே காணல் நீரை போல ஒரு தோற்றம், ஒரு சில நிமிடங்களுக்கு அவ்வளவுதான். நெசமா உள்ளத்தின் அடி ஆழத்துல போய் உங்களுக்கு சிலிர்ப்பை ஏற்படுத்தணும்னா, உங்க உள்ளத்தை மென்மைப்படுத்தணும்னா அதுக்கு அல்லாஹ் சொல்ற வழி அல்லாஹ்வுடைய வேதமாகிய வேதத்தை படி. அதுதான் உன்னை சிலிர்க்க வைக்கும், அதுதான் உன் உள்ளத்தை மென்மைப்படுத்துங்களாம். அந்த மென்மையான உள்ளம் யாருக்கு வாய்க்கப்பட்டிருக்கிறதோ அவர் அல்லாஹ்விடமிருந்து பேர் அருளும் பெரும் கிருபையும் கொடுக்கப்பட்டவராவார். அப்படிப்பட்ட பண்புடைய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.